வணக்கம், நான் அருண், physiotherapist. என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் இந்த வீடியோவில் கொடுக்கலான் இருக்கேன். அதாவது என்னோட பேக்ரவுண்ட் என்ன, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி. நான் ஃபிசியோதெரப்பியில் வந்து மாஸ்டர் டிகிரி இன் ஆர்த்தோபீடிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பெஷலைஸ்டு என்னென்னா போன் ஜாயிண்ட் மசில்ஸில் ஸ்பெஷலைசேஷன். எனக்கு இந்த ஃபீல்டில் வந்து ஒரு 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இந்தியா, ஸ்ரீலங்கா அண்ட் மலேசியா இந்த மூணு கண்ட்ரிலையும் ஃபுல் டைமாக வேலை செஞ்சுருக்கேன். அது இல்லாமல் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸில் வந்து லாவோஸ் அப்படிங்கிற மாதிரி கண்ட்ரிலாம் போய் பண்ணியிருக்கேன். இந்தியாவில் வந்து I did both clinical ஒர்க்கும் டீச்சிங் ஒர்க்கும் பண்ணினேன். ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு புது வகையான எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அங்கே இருக்கிற மக்களில் கை கால்கள் இழந்த ஆம்பியூட்டி நடந்தவங்களுக்கு செயற்கை கை கால்கள் பொருத்தி அவங்கள எப்படி நடக்க வச்சேன் அப்படிங்கிறது தான் அந்த ப்ராஜெக்ட். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராஜெக்ட்ஸ். நோ மேபி அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே நான் தனியாக ஒரு வீடியோ போடலாம், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 இயர்ஸாக நான் மலேசியாவில் ஒரு காலேஜில், ப்ரைவேட் காலேஜில் வந்து லெக்சரராக வேலை செஞ்சுட்ருக்கேன். இந்த 25 இயர்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸில் படித்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மக்களுக்கும் ப்ளஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஃபிசியோதெரப்பி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ, இந்த சேனல் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். முக்கியமாக இந்த சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா Proud Physiotherapist. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், I am proud what I am doing. அதாவது நான் செய்கிற என்னோட ப்ரொஃபஷன் வந்து நான் பெருமையாக தான் கருதுகிறேன். ஒவ்வொரு விஷயமும் நான் டீச் பண்ணுறது முதற்கொண்டு பேஷண்ட் பார்க்குற எல்லா விஷயமும் ஐ ப்ரவுட் that நான் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக. நன்றி, வணக்கம்.